ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு நல்ல செய்தி மகளே. குழப்பங்கள் ஒருபோதும் உன்னை சூழாது. அமைதியான நிம்மதியையும் தரும். உன் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை நீ தூக்கி கொண்டு நடக்கிறாய். நான் மறந்துவிடு என்று சொன்ன நினைவுகளையும் அசை போட்டு கொண்டேதான் இருக்கிறாய். பிறகு எனக்கு ஏன் இத்தனை சோதனைகள் என்று புலம்புகிறாய்? உன் எண்ணங்கள், யோசனைகள், அணுகுமுறைகளை முதலில் மாற்று. உன் வாழ்க்கை அழகான பூங்காவனமாய் நிச்சயமாக மாறும். உன் எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்க்கை. அதனால் உன் வாழ்க்கையில் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும். நான் அடிக்கடி கூறுவது போல், எதை நீ திரும்ப திரும்ப நினைக்கிறாயோ, எதை நீ திரும்ப திரும்ப சொல்கிறாயோ, அதுவே உன் வாழ்க்கையில் நிஜமாய் நடக்கும். நம் வார்த்தைகளும் எண்ணங்களும் தான் நம் வாழ்க்கைக்கு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்த்தி கொண்டு செல்கின்றன. அதனால்தான் எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை சலித்து கொள்ளாதே என்கிறேன். எனக்கு என்ன நடக்கப் போகிறது, இனி எதுவும் இல்லை என்ற எதிர்மறையான வார்த்தைகளையும் தவறிக்கூட உன் மனதில் யோசிக்காதே. அப்படியான எண்ணங்களை உன் மனதிற்குள் இருந்து தயவு செய்து அகற்றிவிடு. எனக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நான் கேட்ட அனைத்தும் என் கைகளில் வந்து சேரும் என்று திரும்ப திரும்ப உன் மனதிற்குள் சொல்லிக்கொள். உன் மனதோடும் நம்பிக்கையோடு நம்ப துவங்கு. நீ திரும்ப திரும்ப அழுத்தமாக ஒன்றை சொல்லும் போதும் நினைக்கும் போதும் உன் எண்ணங்களுக்கான சக்தி அதை நிறைவேற்றிவிடும். நீ யாருக்கும் தெரியாமல் தனிமையில் வடித்த கண்ணீர் ஒரு நாளும் வீண் போகாது. நீ இத்தனை நாள் பட்ட துன்பம் வலிகளெல்லாம் மாறும்.
நீ எப்பொழுதும் சந்தோஷத்தை மட்டும் காண்பாய். என் செல்லமே, எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு நான் இருக்கிறேன். மகிழ்ச்சியாக இரு. உனக்கு ஒரு நல்ல செய்தி மகளே. குழப்பங்கள் ஒருபோதும் உன்னை சூழாது. அமைதியான நிம்மதியையும் தரும். உன் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை நீ தூக்கி கொண்டு நடக்கிறாய். நான் மறந்துவிடு என்று சொன்ன நினைவுகளையும் அசை போட்டு கொண்டேதான் இருக்கிறாய். எல்லாவற்றையும் விட்டு விட்டு நீ தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் வரப்போகின்றது. உன் மீது பட்டதெல்லாம் பொன்னாகும். அதிர்ஷ்டத்துடனே பிறந்த அன்பான பிள்ளை நீ. மற்றவர்கள் பேசுவதையெல்லாம் நினைத்து கலங்கிக் கொண்டே இருக்காதே. அவையெல்லாம் நீ புறம் தள்ளிவிடு. உன் அம்மா நான் கூறுகிறேன், நீ அதிர்ஷ்டம் வாய்ந்த பிள்ளை, கைராசியான என் பிள்ளை. மஞ்சளும் மங்களமும் சூழ வெற்றிகரமாக வாழ பிறந்த என் பிள்ளை நீ. என்ன அம்மா, நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை, நான் கேட்டது எதுவும் கிடைக்கவில்லை, என்னையா கைராசிக்காரி என்று கூறுகின்றீர்கள் என்று சலித்து கொள்ளாதே. நீ என்ன செய்தாலும் உன் மீது நான் கோபம் கொள்ளவே மாட்டேன். நீ என் செல்ல குழந்தை. உனக்கு இன்னும் பக்குவத்தை போதிக்கவே நான் தோல்வியை அனுமதித்தேன். உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது. எனது நோக்கமோ உனது எதிர்காலம் தொடர்பானது. நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழக்கூடிய பொறுப்புகள் கூட வேண்டும் என்பதற்காகவே உனக்கு தோல்விகளை அனுபவிக்க வைத்தேன். இப்பொழுது நீ சந்திக்கும் சோதனைகள் எல்லாம் ஒரு காலத்தில் சாதனைகளாகவும் சந்தோஷங்களாகவும் மாறத்தான் போகிறது. இப்போது உன்னால் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள முடியும். அதற்கான மன வலிமையும் உடல் வலிமையும் நானே தருவேன். இப்பொழுது கொஞ்சம் நீ கஷ்டப்பட்டால் எதிர்காலத்தில் நீ நினைத்து பார்க்க முடியாத வாழ்க்கையை வாழ்வாய்.
விழிகளில் பார்வை இருக்கும் போதே விளக்கை ஏற்றிக்கொள். கைகளில் வலிமை இருக்கும் போதே கடமையை முடித்துக்கொள். கால்களில் சக்தி இருக்கும் போதே பயணத்தை தொடங்கிவிடு. உன் மனதில் தைரியம் இருக்கும் போதே எல்லா சோதனைகளையும் வென்று வெளியே வந்துவிடு. நீ எதற்காகவும் அஞ்சாதே. பிறர் பேசும் வார்த்தைகளுக்காகவும் கலங்கி போகாதே. உன் குழப்பத்தோடும் உன் அம்மா என்று உன்னோடு நிம்மதியாக இருக்க முடியும். உன் குழப்பங்களை எல்லாம் அகற்றிவிடு. உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இரு. உன்னுடைய பிரச்சனைகளை யோசித்து யோசித்து உன் வாழ்க்கைக்கு நீயே முட்டுக்கட்டையாக இருக்கலாமா? சொல் கண்மணி. உன்னுடைய எண்ணமானது முன்னோக்கி போகாமல் நேற்று நடந்த விஷயத்தையும் கடந்த காலத்தையும் எண்ணி பின்னோக்கி சென்று கொண்டு இருந்தால் பிரச்சனைகள் மட்டும்தானே வரும். முதலில் உன் எண்ணத்தை மாற்று. உன்னை கை தூக்கிவிட நான் இருக்கிறேன். உன் அம்மா உன் எதிரிலே தான் இருக்கின்றேன். ஆனால் நீ ஏன் என்னை உணர மறுக்கிறாய்? உன்னை சூழ்ந்திருக்கின்றன உன்னை எதிர்மறையான விஷயங்களை போக்குவதற்காகவும் ஏன் விரல் நுனிகளால் இன்று விளக்கேற்றப் போகிறேன். இந்த வெளிச்சமானது உன்னை சுற்றியுள்ள இருளை மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதுக்குள் இருக்கின்ற இருளையும் எதிர்மறை எண்ணங்களையும் சேர்த்து அழியத்தான் போகிறது. இனி நீ கவலைப்பட எந்த விஷயமும் இல்லை. எதுவும் உன்னை அண்டாது. எதுவும் இல்லை அம்மா என்று சொல்ற அளவிற்கு உன் மனதை நேர்மறையாக மாற்றப் போகிறேன். உனக்கு தீங்கு செய்பவர்களையும் துரோகம் செய்பவர்களையும் பற்றி யோசித்து கொண்டு இருந்தால் அது மீண்டும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கத்தான் செய்யுமே தவிர நிம்மதியை கொடுக்காது.
அதற்கு பதிலாக எப்படிப்பட்டவர்களை நீ பார்த்து கொள்ள வேண்டும்? அம்மா பொறுப்பை என் கைகளில் ஒப்படைத்து விட்டு உனக்கான நல்லதை மட்டுமே நோக்கி சென்று கொண்டு இரு மகளே. நிகழ்காலத்தை பற்றி மட்டும் யோசி. உன் கடந்த காலத்தில் நடந்த சந்தோஷமான விஷயத்தை மட்டும் யோசி. உன் வாழ்க்கையில் பின்னுக்கு தள்ளும் எந்த ஒரு விஷயத்திற்கும் பின்னாலேயே ஓடிக்கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையை உயர்த்த என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நான் உனக்கு தருகிறேன். உனக்கு துணையாக என்றும் உன் அம்மா நான் இருப்பேன். கவலைப்படாமல் இரு.
இன்றிலே இருந்தே உன் வாழ்க்கையில் சில மாற்றங்களை செய்து உனக்கு சந்தோஷத்தை மட்டும் கொடுக்க போகிறேன். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டு இருந்த விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். என் சத்தியமான சுப வாக்கு உனக்கு நிச்சயமாக பலிக்கும். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும் விஷயம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று நீ யோசித்து கொண்டேதானே இருக்கிறாய். உனக்கு நம்பிக்கை இல்லையா உன் அப்பாவின் மீது? பிறகு ஏன் அதை நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாய்? நீ நினைத்த விஷயத்தை நிச்சயமாக நான் நல்லபடியாக உனக்கு பிடித்த மாதிரியே நடத்தி கொடுப்பேன். கவலைப்படாதே. உனக்காக உன்னை தேடி ஒருத்தர் வரத்தான் போகிறார். உன் வாழ்க்கையில் நடக்கும் எல்லாவற்றிற்குமே நான் பதில் சொல்ல போகிறேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்ற விஷயத்தில் உனக்கான உதவியை நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். என் மீது நம்பிக்கை வை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் உன்னவரும் உன்னை தேடி வரப்போகிறார். உதவி செய்வதற்கு யாரும் இல்லையே என்று ஏங்கி நிற்கும் என் குழந்தைக்கு உதவி செய்வதற்கு மனித ரூபத்தில் நானே வரப்போகிறேன். உனக்கு எவர் உதவி செய்கிறார்களோ அவரே நான் ஆவேன். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களும் காயப்படுத்தியவர்களும் உன்னை ஒதுக்கி வைத்தவர்களும் உன்னை பார்த்து ஏங்கி நிற்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்களை நான் கொண்டு வருவேன். வார்த்தைகளால் உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு நானே பதில் சொல்ல போகிறேன். உன் வாழ்க்கையில் அமைதியும் வெற்றியும் கிடைப்பதற்கான உதவி உன்னை தேடி விரைவில் வரப்போகிறது. நீ எதிர்பார்த்த விஷயம் இப்படியே தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கின்றதே என்று வருத்தப்படாதே. அது தள்ளி போகுவதற்கும் தாமதமாகுவதற்கும் காரணம் யார் தெரியுமா? யாருக்கும் ஒரு அற்புதமான பொருள் வேண்டுமென்றால் அது உடனே கிடைத்திடுமா என்ன? அதன் அருமையை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட அற்புதமான ஒன்றைத்தான் உன் கரங்களில் நான் சேர்க்க நினைக்கின்றேன். அதனால்தான் தாமதமாகுதே தவிர உனக்கு நான் தர மாட்டேன் என்று ஒரு பொழுதும் சொல்ல மாட்டேன். நீ நினைத்த விஷயம் நீ நினைத்ததை விட பல மடங்கு அருமையானதாகவும் அற்புதமானதாகவும் உனக்கு கிடைக்கும். குழந்தையே, கவலைப்படாதே, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.